முன்னாள் எம்பி ஞான திரவியத்திற்கு எதிரான வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்த சம்மனை குறித்த காலத்தில் அனுப்பாத விவகாரம் தொடர்பாக காவலர்களுக்கு அதிரடி உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குற்ற சட்ட சாட்டப்பட்டவர்களுக்கு சம்மனை வழங்காத பாளையங்கோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் உட்பட ஜூலை இருபத்தி ஓராம் தேதி நீதிமன்ற சம்மன் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்றும் காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்த சூழலில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பிறகுதான் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரம்.
வணக்கம். முன்னாள் எம்பி ஞான திரவியத்திற்கு எதிரான வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்த சம்மனை குறித்த காலத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்காத பாளையங்கோட்டையைச் சேர்ந்த காவல் நிலைய ஆய்வாளர்களை ஜூலை முப்பதாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையை சிஎஸ்ஐ திருமண்டல அலுவலகத்துக்கு சென்ற இண்டோரிஸ் பகுதியைச் சேர்ந்த மதபோதகர் காட்ஃப்ரே நோபல் என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி திருநெல்வேலி மக்களவைத் தொகுதியின் முன்னாள் எம்பி ஞான திரவியத்தின் ஆதரவாளர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காட்ஃப்ரே நோபல் அளித்த புகாரின் அடிப்படையில் ஞான திரவியம் உட்பட முப்பத்தி மூன்று பேர் மீது பாளையங்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கின் விசாரணையை விரைந்து முடிக்க திருநெல்வேலி நீதிமன்றத்திற்கு உத்தரவிடக் கோரி புகார்தாரரான காட்ஃப்ரே நோபல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் முன்னாள் எம்பி ஞான திரவியத்திற்கு நீதிமன்றம் அனுப்பிய சம்மனை வழங்காதது குறித்து கேள்வி எழுப்பி அறிக்கையும் தாக்கல் உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் ஜூலை இருபத்தி ஓராம் தேதி நீதிமன்ற சம்மன் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அறிக்கையை ஆய்வு செய்த நீதிபதி வேல்முருகன் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பிறகுதான் இந்த சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் குற்ற வழக்குகளில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவும் சம்மன் அனுப்பவும் வழக்கை முடிக்கவும் கோரி மக்கள் உயர்நீதிமன்றத்தை நாட வேண்டியுள்ளதாகவும் நீதிமன்ற உத்தரவு பெற்றுதான் வழக்கை முடிக்க வேண்டுமானால் காவல்துறை எதற்கு என்றும் நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். பின்னர் வழக்கு விசாரணையை ஜூலை முப்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி வேல்முருகன் அன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஓராம் தேதி வரை பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் ஆய்வாளர்களை நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ண.